நீ பிறந்தப்ப உன் ஆத்தா கள்ளிப்பாலை ஊற்றிக்கணும்னு இருக்கணும்டா அப்படின்னு ஒருவரை நோக்கி நாம் தமிழர் கட்சி சொன்னது. நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் யாரை நோக்கி அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்து சொன்னார். ரஜினிகாந்தை குறித்து நாம் தமிழர் மேடைகளில் மிக ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு காலமும் இருந்தது.
இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதிடணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா?
இன்னைக்கு ரஜினியும் சீமானும் சந்திச்சிருக்காங்க. ரஜினியை சந்தித்து விட்டு வெளியே வந்த சீமான், சங்கி என்பது கெட்ட வார்த்தை கிடையாது, சங்கி என்பதற்கு நல்ல பொருள் உண்டு, நண்பன் என்ற ஒரு பொருள் உண்டு அப்படின்னு சொல்றாரு. ரஜினி தன்னை எங்கேயுமே வந்து சங்கின்னு சொல்லிக்கிட்டதில்லை. ஆனாலும் ரஜினியை சந்தித்து விட்டு வரும்போது சீமான் இது போல ஏன் சொல்றாரு அப்படிங்கிறது ரஜினிக்கே புரிஞ்சிருக்காது அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோம். இதோடைய பின்னணியில பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் ரஜினிக்குமான உறவு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்ததே கிடையாது. சீமானையும் ரஜினியும் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. ரஜினி சினிமாவில் சூப்பர் ஸ்டார், சீமானோ சினிமாவில் சூப்பர் ஸ்டார். அப்படி இருக்கும்போது அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய புள்ளியாக என்ன புள்ளி இருந்திருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. இனியோ ரஜினியை குறித்து சீமானும் சீமானுடைய கட்சியினரும் கடந்த காலங்களில் என்னவெல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீகேப் தான் இன்னைக்கு news roast. Welcome to news roast. சங்கி என்ற சொல்லுக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை சீமான் கொடுத்திருக்கிறார். இதற்காக சங் பரிவாரங்கள் மகிழலாம். ஆனால் ரஜினிக்கு இது தர்ம சங்கியாக தான் இருக்கும். அதாவது தன்னை சங்கி என்று ரஜினி சொல்லிக்கொள்ள விரும்புவதில்லை. ஆனாலும் கூட ரஜினியை எல்லோரும் சங்கி சங்கி என்றுதான் சொல்கிறார்கள். அது ரஜினிக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல லால் சலாம்னு ஒரு படம், அவர் அந்த படத்தை வந்து அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து இயக்கியிருந்தார். அந்த படத்துக்கு இசை வெளியீட்டு விழா நடந்த போது ரஜினி சங்கி இது தொடர்பாக ஐஸ்வர்யா மனம் திறந்து அந்த மேடையிலேயே பேசினார். அந்த மேடையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் அப்பாவை பற்றி அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையாக சங்கி என்கிற வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் எனக்கு கோபம் கோபமாக வருகிறது. என் அப்பா ஒன்றும் சங்கி கிடையாது, அவர் சூப்பர் ஸ்டார். அவர் சங்கியாக இருந்தால் என் படத்தில் மொய்தீன் பாயாக நடித்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மேடையில் பேசும்போது அதை கேட்ட ரஜினி கண் கலங்கிட்டாரு. ரஜினிகாந்தை ஒரு சங்கின்னு சொல்லிட்டு பாஜக ஆதரவாளர்னு சொல்லிட்டு எல்லோரும் விமர்சித்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் இந்த சம்பவம் வந்து நடைபெற்றது. குறிப்பாக சொல்லணும்னா தன்னை விட வயதில் குறைந்தவரான யோகி ஆதித்யநாத்தை சந்தித்த போது அவருடைய காலில் விழுந்து வணங்கினார் ரஜினிகாந்த். அப்போது உனக்கெல்லாம் மானம் ரோஷமே இல்லையா, போயும் போயும் யோகி ஆதித்யநாத் காலில் விழுகிறாயேன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் ரஜினிகாந்தை மிக மோசமாக அப்போதான் வந்து சங்கி சங்கின்னு சொல்லி குறிப்பிட்டு அவரை வந்து விமர்சித்தார்கள். அதுபோல ரஜினிகாந்தை விமர்சித்தது அதிமுகவினரோ திமுகவினரோ அல்ல. யார் விமர்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தான் அப்போது மிக அதிகமாக ரஜினியை விமர்சித்தார்கள். நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் ரஜினிக்கும் அடிப்படையிலேயே பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறத இங்க குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி பிறப்பால் தமிழர் அல்ல, தமிழ் சாதிகள் எதிலுமே ரஜினி பிறந்தவர் அல்ல அப்படிங்கிறதா அவங்களுடைய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ரஜினி எங்க ஊருக்கு வந்து தமிழர்களுக்காக படம் காட்டி தமிழர்களுடைய டிக்கெட் காசுல உண்டு கொடுத்து விட்டு தமிழர்களுக்கே முதல்வராக துடிக்கிறார் அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சியினர் சொல்லி வந்தார்கள். இருந்தாலும் கூட அந்த லால் சலாம் பட வெளியீட்டின் போது ரஜினி சங்கி பிரச்சனைக்கு சீமான் அப்போதே ஒரு நல்ல பதிலை சொல்லியிருந்தார். இப்போ வந்து சங்கி என்றால் நண்பன் என்று அர்த்தம் என்று சொல்லக்கூடிய இதே சீமான் அன்னைக்கும் ரஜினிக்கு ஆதரவாக பேசியிருந்தாருங்க தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்ப என்ன சொன்னார்னா, சங்கி என்பது இழிசொல் அல்ல, அதற்காக கோபப்பட தேவையில்லை, தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்காக இதை சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருந்தார். இவர் மணிவண்ணனை அப்பான்னுவார், இப்போ ரஜினியும் அப்பா கணக்கில் சேர்த்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல, கமல்ஹாசனை சித்தப்பான்னு சொல்லுவார். இது மாதிரி எல்லாரும் உறவுமுறை சொல்லி பேசுவதான் சீமானுடைய வழக்கம். அது ஒரு நல்ல பண்பு, தமிழ் பண்பு, தமிழர் விருந்தோம்பலுக்கு உரிய ஒரு பண்பு. அதை எல்லாத்தையும் வந்து நாம பாராட்டுகிறோம். இன்னைக்கு சங்கி என்றால் நண்பன், சங்கி என்பது இழிசொல் அல்ல என்று சொல்லக்கூடிய இதே சீமான் ஒரு மேடையில என்ன சங்கி சங்கின்னு சொல்றானுங்க, சங்கி நாய்களா, என்ன சங்கின்னு சொன்னா செருப்பால் அடிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் செருப்பை தூக்கி காட்டிய சம்பவமும் நடந்தது.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்புன்னு பார்த்துக்க.
சங்கி என்பது இழிசொல் அல்லன்னு இதே நாக்கு தான் சொல்லுது, என்ன சங்கின்னு சொன்னா செருப்பால் அடிப்பேனோ அதே நாக்கு தான் சொல்லிச்சு. சீமானுக்கு இருப்பது இரட்டை நாக்கா 2000 நாக்கா என்பதுதான் அறிவியலின் அறியாத புதிர்களில் ஒன்றாக இருக்கிறது. கடந்த காலத்துல ரஜினி குறித்து சீமான் என்னவெல்லாம் பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர் மண்ணில், அவர் மண்ணுன்னு எதை சொல்றாருன்னா மராட்டியத்தில் கர்நாடகத்தில் போய் கட்சி ஆரம்பித்தால் அவரை வாழ்த்தி நான் பேசுவேன், அப்படி வாழ்த்தும் போது என்ன மாதிரி யாரும் பேச முடியாது, நான் அவ்வளவு முட்டு கொடுப்பேன். ஆனால் என் நிலத்தில் மான தமிழ் மண்ணை ஆள மராட்டியர் நினைப்பது மிகப்பெரிய தவறு இப்படின்னு மனோகரா சிவாஜி மாதிரி வசனம் பேசினது சாத் சாத் இதே சீமான் தான். அதே நேரத்தில் கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்த போது கமல்ஹாசன் கட்சிக்கு முதல் ஆளாக ஆழ்வார்பேட்டைக்கு போய் வாழ்த்து சொல்லிவிட்டது வந்ததோ இதே சீமான் தான். சீமான் தன்னை கமல் ரசிகராக ரஜினி வெறுப்பாளராக தான் கடந்த காலங்களில் எல்லாம் காட்டி கொண்டிருக்கிறார். அப்படிதான் அவர் வந்து பேசியிருக்கார். கமல் குறித்து சீமான் இது போல எல்லாம் பேசினதில்லை. கொஞ்சம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கொண்டு ரஜினியை குறித்து தான் சீமானும் சீமான் கட்சி சார்ந்தவர்களும் சாட்டை துரைமுருகன் போனோம், சாட்டை துரைமுருகன் ஆபாச வார்த்தைகள் எல்லாம் ரஜினியை பேசியிருக்கிறார். அந்த வீடியோவெல்லாம் இன்னமும் யூடியூப்ல இருக்கதான் செய்கிறது. ரஜினி கட்சி ஆரம்பிப்பதாக சொன்னார். கலைஞரும் ஜெயலலிதாவும் மறைந்த பிறகு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை யாராவது நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு 2019 திடீர்னு ரஜினி நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், 2021 தேர்தல் தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு சொன்னார். அவர் எப்ப சொன்னார்னா 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சொல்கிறார். 2019 பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட மாட்டேன், ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு முதல்வர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சொன்னார். அப்போ சீமான் என்ன சொன்னார்னா, ரஜினிக்கு இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளவுதான், இவர் பெரிய மோசஸ், பெரிய நபிகள் நாயகம், அதை போல 10 கட்டளையா ஊடகங்கள் முன்னாடி வந்து உதிர்ப்பாரு, அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸை வச்சுக்கிட்டு ஊடகங்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டு மக்களை இவர் எந்த அளவுக்கு மடையர்கள் என்று நினைத்து வச்சிருக்கிறார்ங்கிறதா இது காட்டுது அப்படின்னு இதே சீமான் தான் பேசினார்.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு
இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
துக்ளக் விழாவில் ரஜினி சர்ச்சைக்குரிய முறையில் சில விஷயங்களை வந்து பேசியிருந்தார். அவர் பேசும்போது அறிவு என்பது சாதியின் அடிப்படையில் தான் அமைகிறது என்பதை போன்ற பொருள் வர மாதிரி ரஜினிகாந்த் பேசியிருந்தார். ரஜினிகாந்த் அது மாதிரி நினைத்து கொண்டு பேசினாரா அல்லது அவர் பேசியது அந்த பொருள் போல இருக்கிறதா, இதெல்லாம் வந்து பட்டிமன்றம் வச்சு விவாதிக்க வேண்டிய விஷயம். அப்போது ரஜினி என்ன சொன்னார்னா, அறிவு என்பது எண்ணங்களின் தொகுப்பு. அறிவை எது தீர்மானிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ யாரு, நீ எங்கே பிறந்த, நீ எந்த ஜாதி, எந்த மாதிரியான அனுபவங்களை பெற்றிருக்கிறாய் என்பதை பொறுத்து தான் அறிவு அமைகிறது அப்படிங்கிற மாதிரி ரஜினி பேசினார். துக்ளக் மேடையில் போய் அறிவை பற்றி ரஜினி பேச வேண்டிய அவசியம் என்ன என்பது நமக்கு தெரியவில்லை. அது ஒரு வேறுபட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் ரஜினியுடைய அந்த பேச்சுக்கு வேற யாரும் பெருசாக ரியாக்ட் பண்ணல, சீமான் தான் ரியாக்ட் பண்ணார். சீமான் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி சிந்தனைகள் இருந்தால் அவர் எப்படி நிம்மதியாக இருப்பார், அவருக்கு நிம்மதி கிடைக்குமா, இப்படிப்பட்ட சிந்தனை கொண்டவரை ஒரு மனுஷனா நம்மளால கணக்கிட முடியுமா, சாதிக்கும் அறிவுக்கும் என்னங்க தொடர்பு இருக்கு, அதுதான் RSS கோட்பாடு. இவர் எங்க எடுத்துட்டு போய் முடிக்கிறார் பாருங்க. ரஜினியுடைய சிந்தனை என்பது RSS கோட்பாடுன்னு சீமான் சொல்லியிருக்கிறார். ரஜினியுடைய மூளை உயர் சாதி என்றால் தயவு செஞ்சு அந்த மூளையை எங்கிட்ட கொடுத்துருங்க, நான் என் மண்டையை கழட்டி வச்சுக்கிறேன். நீங்க சொல்ற சாதியில இல்லாதவங்க கூறிய வசனங்களை பேசித்தான் நீங்க தமிழ் சினிமாவில் இன்று உச்ச நட்சத்திரமாக இருக்கிறீர்கள், அதை மனசுல வச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ரஜினிக்கு கண்டனம் தெரிவித்தது இதே சீமான் தான். இன்னொரு முறை ட்விட்டர்ல சீமான் சொல்றாரு. ட்விட்டர்ல என்ன சொல்றாருன்னா, ரஜினி தனக்கு வெளிப்படையா இவ்வளவு சம்பளம் இவ்வளவு வருமான வரி கட்டுறேன்னு சொல்லுவாரா, எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில கமல்ஹாசனும் மாதவனும் தான் கருப்பு பணம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ட்விட்டு போட்டார். ரஜினி கட்சி ஆரம்பிப்பதாக சொல்லிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் அவர் தன்னுடைய முத்திரையாக அந்த பாபா முத்திரைன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முத்திரையை காமிப்பார். அந்த முத்திரையை கிண்டலடிச்சு ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் சீமான் சொன்னது என்னன்னா, அது சிம்பல் ஆஃப் இவில், சாத்தான்களின் சின்னத்தை ரஜினி காட்டுகிறார், ரஜினி ஒரு சாத்தான் அப்படின்னு சீமான் முடிவு பண்ணிவிட்டார். காவிரி பிரச்சனை பற்றி ரஜினி ஒரு முறை பேசினாரு. இதுல சுமூக முடிவு வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அப்போது சீமான் ரஜினியை பார்த்து சொன்ன வார்த்தை தான் ரொம்ப உச்சபட்சமான வார்த்தை. நீ பைத்தியம்னா எங்களை ஏன் பைத்தியமா பார்க்கற, பைத்தியமே அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியை பார்த்து குறைத்தார் சீமான். பெரியார் 1971 சேலத்துல ஒரு மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டு பேரணியில கடவுளர் சிலைகள் அவமானப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு துக்ளக் அப்போது ஒரு சிறப்பிதழை வெளியிட்டது. அதை பத்தி ஒரு துக்ளக் விழால ரஜினி பேசியிருக்கிறாரு. ரஜினி பெரியார் குறித்து செய்த விமர்சனமாக அது பார்க்கப்பட்டது. அப்போ திடீர்னு பெரியாரிஸ்ட் ஆயிட்ட சீமான் என்ன சொல்றாருன்னா, துக்ளக் படிச்சா மட்டும் இல்ல, கையில வச்சிருந்தாலே அறிவாளின்னு பேசக்கூடிய ஆள் அவரு, அவருக்கு போய் நம்ம என்னத்தை பதில் சொல்றது, எழுதி கொடுக்கறத அப்படியே பேசுறதா ரஜினியுடைய வழக்கம். 1971 மாநாடு நடந்தது, பேரணி நடந்ததுலாம் ரஜினிக்கு என்ன தெரியவா போகுது, வசனகர்த்தா குருமூர்த்தி அவர் எழுதி கொடுத்ததற்கு இவர் வாய் அசைக்கிறார் அப்படின்னு ரஜினியை சொன்னவர் சீமான். அதே போல தமிழ்நாட்டில் ஆளுமை இல்லை என்கிறாரே ரஜினி அப்படின்னு சொல்ல போது ஒரு தமிழ் தேசிய ஆளுமையாக சீமான் பொங்கினார். ரஜினி என்னங்க படத்துல நடிக்கிறாரு அவ்வளவுதான், ரஜினி பாட்டு எழுதியிருக்கிறாரா, படத்தை இயக்கி இருக்கிறாரா, அவரே எல்லாத்தையும் செஞ்சு ஒரு படத்தை ஓட வைக்க முடியுமா?
முன்னணி இயக்குனர், நடிகர், நடிகைகள் இவங்களை வச்சு தான் வந்து அவரால் வந்து வெற்றி கொடுக்க முடியுது. ரஜினிக்குன்னு தனித்துவமாக என்ன ஒரு திறமை இருக்குது? கமலை வேணும்னா நம்ம ஆளுமைன்னு சொல்லலாம், ரஜினியெல்லாம் ஒரு ஆளுமையா என்று பேசியவர் தான் இதே சீமான். சுதந்திர போராட்ட வீரர் நல்ல கண்ணுக்கு இல்லாத தகுதி ரஜினிக்கு இருக்கா என்றெல்லாம் கேட்டவர் தான் சீமான். அப்படிப்பட்ட சீமான் இன்று ரஜினியை சந்தித்து கையை கட்டிட்டு வெளியில வந்து போயஸ் கார்டன் வாசலுக்கு வெளியில வந்து பேசி கொண்டிருப்பது அப்படின்னா பார்க்கும்போது இதெல்லாம் வந்து அந்த சீமான் தானா, இல்லை இது வேறு ஒரு புதிய சீமானா? இந்த சீமானை கோட் படத்தில் உருவாக்கின மாதிரி ஏஐல உருவாக்கி இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் நமக்கு எழுகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சீமானை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.